ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதாவது தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க, நீங்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கும் உறவுகள் உங்களை காப்பாற்ற நினைக்கும் குரு பகவான் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஆமாங்க, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு சோதனை இருக்கும். எல்லாருமே சோதனையை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த சோதனைகளை நம்ம எப்பொழுது நம்ம கடந்து போகிறோம், நம்ம அந்த சோதனைகளை தாண்டி நம்ம பாதையை நல்ல வழியில போகிறோமா? ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் எப்படி உதவி செய்யறாரு, இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசி அப்படின்றது ஒரு நேரத்துல எல்லாமே, ஒரு பொருள் கிடைச்சா அது நிலையா இருக்கணும், ஒரு தீர்வு நமக்கு வேணும்னா அந்த தீர்வு நமக்கு நிலையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ராசி தான் ரிஷபராசி. பொதுவாகவே சில நேரத்துல இவங்களுடைய உறவுகள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திடுறாங்க. அதுலயும் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இவங்க ஏன் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, ஏன் என்னை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு சோகத்தை இவங்களே வர வச்சுக்கிறாங்க. நான் எப்படி இவங்க இல்லாம வாழ போறேன், நான் எப்படி சமாளிக்க போறேன் அப்படின்றது தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்கு. ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா நிறைய இடத்துல உங்களால முன்னேற முடியும். முன்னேறணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா உங்களை புரிஞ்சுக்காம நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அதனால நீங்க தோத்து போயிடுறீங்க. இந்த சோகத்தையும் இந்த மன அழுத்தத்தையும் தான் நீங்க மனசுலயே வச்சு ஒரு தளர்ச்சி நிலைக்கே போயிடுறீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ஏன் இதை நீங்க மண்டையில ஏத்திக்கிறீங்க? உங்களை ஒருத்தவங்க ஒதுக்குறாங்களா, நல்லது, நீ வரப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையில நீங்க ஜெயிக்கிறது தானே பார்க்கணும். இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு குரு பகவான் முன் வந்து உதவுறாருன்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். குரு பகவான் உங்க மனசுல இருக்க சோகத்தை எல்லாமே தீர்த்து உங்க மனசை ஒரு அமைதிக்கு கொடுக்க போறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். குரு பகவான் உங்க கூட இருக்காருன்னு சொன்னாலே உங்களை ஒரு நல்ல வழியில ஒரு நல்ல பாதையில நடத்துறாரு அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுடைய எல்லா சோதனைகளையும் உங்களால கடக்க முடியும் அப்படின்றது தான் அர்த்தம். நம்பிக்கையோட சொல்ற, ஃபுல்லா கேளுங்க. குரு பகவான் கிரகத்திலே ஒரு சக்தி வாய்ந்த கிரகமா இருக்காரு. ஸோ உங்களுடைய வேலையில உங்களுடைய கனவுல கூட அவர் உங்க பக்கம் தான் நிக்கிறாரு. ரிஷபராசி அன்பர்களே, மனதை சுத்தப்படுத்தி மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்ற நிலைக்கு வாங்க. இப்போதான் உங்களுக்கு ஆட்டமே ஆரம்பம் உங்க வாழ்க்கையில. இந்த பதிவை நீங்க பார்த்துட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா குரு பகவானின் ஆசீர்வாதம் ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதே சமயத்துல முன்னேறாம இருக்கவே முடியாது. கண்டிப்பா முன்னேறிடலாம். உங்களுக்கு குரு பகவான் அருள், உங்களுக்கு ஆசீர்வாதம் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க விரும்புற ஒரு விஷயம், அது தொழிலா இருக்கட்டும், இல்லை எது வேணா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், ஒரு ஆசைப்படுற பொருளா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஸ்டெப் எடுக்கணும். நீங்க விரும்புற ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா குரு பகவானின் ஆசையும் இருக்கணும், நம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கணும். இப்போ குரு பகவான் உங்களை எப்பொழுதும் உங்களுக்கு துணையா இருக்கிறாரு அப்படின்றத தாண்டி உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அரி அளிக்க போறாரு அப்படின்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். உங்க வாழ்க்கைக்கே இப்போ அவர் பொறுப்பா இருக்காரு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க பின்பற்ற வேண்டிய வழி எது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அது என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனா நம்ம எப்பவுமே நம்மளுடைய பண்பை தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் வழிபாட்டுல நீங்க ஈடுபட போறீங்க அப்படின்னா அதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும், ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம், இது நடக்குமா, நம்ம இதை சொன்னா நமக்கு கிடைக்குமா அப்படின்ற டவு டவுட்ல நீங்க போகவே கூடாது. நமக்கு கிடைக்கும், நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ்லேயே போங்க. அதுக்காக நீங்க பண்றதெல்லாம் ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஆகுமா? இப்போ நான் சொல்றதை நீங்க சொல்லணும், அவ்வளவுதான். ஒரு நல்ல காரியத்துக்கு போறீங்களா, இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போங்க. அப் அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க போற காரியம் உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஓம் குருவே நமக, இந்த மந்திரத்தை தாங்க சொல்லணும். இது இந்த மந்திரம் நீங்க எவ்வளவு சோகத்துல இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே அகற்றக்கூடிய ஒரு சக்தி கொண்ட மந்திரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். மறக்காம கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணிட்டு போங்க, ஓம் குருவே நமக. இந்த மந்திரம் உங்க வாழ்க்கையே மாத்தும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது குரு பகவானின் மந்திரம். அதை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய மனசுல இருந்த மொத்த விஷங்களும் வெளியேறிடும். என்னடா இது விஷம்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. விஷம் மீன்ஸ் நீங்க வந்து நிறைய மன அழுத்தத்தை உள்ள போட்டு போட்டு சேமிச்சு வச்சிருப்பீங்க. நிறைய பேர் அவன் அப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி சொல்லிட்டான், என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு அவ்வளோ கஷ்டத்தையும் மனசுக்குள்ள போட்டு வச்சிருந்தீங்க இல்லையா? அது எல்லாமே ஃபுல்லா வெளியேறிட்டு உங்களுடைய உண்மையான பாதையில உங்களால போக முடியும். உங்க மனசுல இருக்க மொத்த அழுத்தமும் வெளியேறி ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய உங்களை கீழே தள்ளி விடணும்னு நினைக்கிற உறவுகள் எல்லாமே உங்களை விட்டு போயிடுவாங்க. கடவுள் உங்களை காப்பாத்துவாரு. ஏன்னா உணர்வுகளுக்கு உதவி தருபவர் தான் குரு பகவான். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலுமே குரு பகவான் உங்களை காப்பாத்துவாரு. நீங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு தானே உள்ள வந்தீங்க, அந்த நம்பிக்கை உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு அப்படின்னும் பொழுது உங்களுடைய மன அமைதியும் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும்.
உங்க மனசுல இருந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நொடியில தீர்ந்துடும். முடிஞ்சா இதை வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இல்ல டைம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தினமும் ஒரு முறை சொன்னாலுமே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்க மனசுல நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம். நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்க அதையே நினைச்சிட்டு அதே இடத்துலயே உட்காந்துட்டீங்கன்னா வேலைக்காகாது. அந்தந்த கஷ்டத்தை அப்பப்பவே விட்டுட்டு உங்க வாழ்க்கையே நீங்க வாழ்ந்து காட்டணும். நீங்க எப்படி எதிர்கொள்ளணும்? நீங்க ஒரு நம்பிக்கையோடு வாழணும். குரு பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு அப்படின்றத நீங்க முதல்ல நம்பணும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வழி உங்களுக்கு தெரியணும், குரு பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னா நீங்க நம்பிக்கையோட இருக்கணும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய மனசை சுத்தப்படுத்தி உங்களுடைய துயரங்கள் எல்லாத்தையும் உங்களால சரி பண்ண முடியும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் ஆசீர்வாதத்தோட எல்லாமே சரியாகி உங்க வாழ்க்கையே மாத்துங்க. இப்போ இந்த பதிவை நீங்க ஃபுல்லா கேட்டுட்டீங்க. உங்களுடைய உறவுகள் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யுங்க. குரு பகவான் அருளோடு எல்லாத்தையுமே கடந்து வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குரு பகவானின் ஆசி முழுமையா கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போதுங்க. இப்போ நான் சொன்ன மந்திரத்தை நீங்க ஒரு முறை உங்க வாழ்க்கையில் ஒரு நாள் சொன்னா போதும். வெளியே போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு நிமிடம் தூங்கி எழுந்ததும் சொன்னாலும் சரிதான். அது உங்களுடைய விருப்பம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் போதும், வாழ்க்கையில் இருக்க அத்தனை கஷ்டங்களும் தீரும். மேலும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தவங்க பயனடைகிறாங்க அப்படின்னா அதனுடைய புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.